Hello all, very good morning, have a nice day. So இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இதில் ப்ளவுஸ்க்கு தேவையான நிறைய விஷயங்கள் இருக்க போது, நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இல்லையா, அளவு ப்ளவுஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதை நம்ம எப்படி கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம் அப்படின்றத சொல்ல போகிறேன். அண்ட் ரெடிமேட் சுடிதாருக்கு ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கான மெத்தட் சொல்லி தர போகிறேன். எப்போதும் போலவே இந்த வீடியோ நிறைய டிப்ஸோடு தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். நம்மளோட ரூமோட நிலமை பாருங்கள், எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு. ஹெவியாக ஒரு ஆர்டர் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலான்னு போயிட்டு வரதுக்குள்ளே வீட்டில் உள்ள கிட்ஸ் இந்த மாதிரி ப்ளே மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரூமில் போட்டு விளாண்டு இப்படி ஆக்கியிருக்காங்க. நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு அங்கங்கே வச்ச பொருட்கள் எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணி சூப்பராக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த ஒர்க் பார்க்கலாம் வாங்க. கஸ்டமரோட ட்ரெஸ் எல்லாம் நான் இந்த ரூமில் வைக்கல, அதெல்லாம் நான் வேறு ரூமில் வச்சுருக்கிறேன். இந்த ரூம் வந்து மிஷினரிஸ் இருக்குது. அப்புறமா டெய்லரிங் மெட்டீரியல் வேறு ஒரு ரூமில் வச்சுருந்தேன், அதை எடுத்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான். டெய்லரிங் மெட்டீரியல் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், ரொம்பவே வந்து மினிமலைஸாக தான் வச்சுருப்பேன். 2 மந்த் ஒன்ஸ் வந்து நான் கண்டிப்பாக வந்து மெட்டீரியல் வந்து பர்ச்சேஸ் பண்ண போவேன்றதுனால நிறைய ஸ்டாக் வாங்கி குமிக்க மாட்டேன். ஸோ அதனால் மெயின்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ரூமோட லுக்கே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது இல்லையா. ரூமில் சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன், என்னன்னு தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். முகூர்த்த சீசன்னால் நிறையா டிசைன்ஸ் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் வந்து நமக்கு சாரீ வந்திருக்கு. அண்ட் இந்த ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸ் இது, இதில் வந்து ஒரு சில ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணி நம்மளை வந்து தைக்க சொல்லியிருந்தாங்க. ரைட் சைடு கைக்கு கீழே வந்து இந்த இடத்துல வந்து துணி வந்து மீதி இருக்குது, அதாவது லூஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம எப்படி சரி பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். அண்ட் ஸ்லீவ்க்கான டிசைன் வந்து இந்த பேட்டர்னில் கேட்டிருந்தாங்க. கீழே வந்து இந்த மாதிரி ப்ளீட்டர் டைப்பில் வந்து கேட்டிருந்தாங்க. சாரி கிளாத்தை வச்சு ப்ளீட் வைக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பேக்கில் ரோப் வந்து கொஞ்சம் போ மாதிரி வரும் இல்லையா, லைன் பை லைனாக இப்படி போ மாதிரி வரும் இல்லையா, லேயர் லேயராக அந்த மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். சரியா, நான் என்னென்ன ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி தைக்கிறேன் அப்படின்றத சின்ன சின்ன விஷயங்களாக வந்து ஆட் பண்ணி விடுறேன். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
இந்த ப்ளவுஸில் நான் ஆக்சுவலாக சும்மா மேலோட்டமாக பார்த்தேன். அப்போவே ஒரு சில இது வந்து தெரிஞ்சுது, அதாவது ஒரு சில மிஸ்டேக் தெரிஞ்சுது. ஆனால் ப்ளவுஸ் கட் பண்ணும் பொழுது பார்க்கேன், இன்ச் பை இன்ச்சாக வந்து அளந்து பார்க்குறேன், அவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குது. என்னென்ன அப்படின்றத சொல்கிறேன். இப்போ ஆம்ஹோலோட ஜாயின் பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு கரெக்டாக ஒரு கோடு அளவு மாறாமல் கரெக்டாக ப்ளஸ் மாதிரி வரணும். ஆனால் இந்த ப்ளவுஸில் பாருங்கள், இது வந்து பேக்கோட அளவு, இது வந்து ஃப்ரண்ட்டோட அளவு. கஸ்டமர் வந்து ரைட் சைடு வலது பக்கம் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல லூஸ் இருக்குன்னாங்க. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இந்த இடத்துல தையல் பிரிஞ்சிருக்கு. அப்போது வந்து கண்டிப்பாக வந்து லூஸாக தான் இருக்கும். ஆனால் இந்த சைடு பாருங்கள்,
இந்த சைடு ஆம்ஹோல் ஜாயிண்ட் பாருங்கள். இது ஃப்ரண்ட்டோட அளவு, இது பேக்கோட அளவு. கிட்டத்தட்ட 1 இன்ச் அளவுக்கு இப்படி மேலே ஏறி வந்திருக்கு. இந்த ப்ளவுஸ் பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, இது எப்படி வந்து அளவு ப்ளவுஸாக கொடுத்தாங்க அப்படின்னு. ஏன்னா 1 இன்ச் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வந்துச்சு அப்படின்னா ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்கும். இதில் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக வந்து ப்ளவுஸில் கட்டநட்டை வந்திருக்கு. ஒரு பிகினிங் ஸ்டேஜில் உள்ளவங்க ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்றது கரெக்டாக தெரியுது. கட்டநட்டை வந்ததுனால என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து ஒரு டாட் வந்து பிடிச்சிருக்காங்க, ரெண்டு சைடுமே பிடிச்சிருக்காங்க. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நான் சொன்னது ஒரு மிஸ்டேக்கு. இதை ஆல்ட்ரேஷன் பண்ணி வந்து நான் வந்து இங்கே வந்து நான் கட்டிங் போட்டுட்டேன். இது எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எப்போதுமே பேக்கோட அளவே எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா பேக்கோட அளவு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஃப்ரண்ட்டோட அளவு தான் வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது ஏதாவது தப்பு வந்துச்சுன்னா அதை அப்போ வந்து அவங்க வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதனால் நான் வந்து பேக்கோட அளவையே வச்சு பேக்கோட ஆம்ஹோலே வச்சு கரெக்ஷன் பண்ணிட்டேன். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நான் வலது சைடு இருக்கக்கூடிய ஆம்ஹோலோட ரவுண்டை வந்து எடுத்து மார்க் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அந்த ப்ளவுஸில் வந்து வலது பக்கம் வந்து சரியில்லை. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், இடது பக்கம் ஆம்ஹோலை வச்சு போட்டிருக்கிறேன். சரியா? இப்போது அது நம்ம கரெக்ஷன் பண்ணிட்டோமா. அடுத்தது வந்து இந்த இடம் பாருங்கள், ஃப்ரண்ட்டோட லென்த்து வந்து கரெக்டாக 11.5 வந்துச்சு. நம்ம 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்காக விட்டுட்டோம்னா 12.5 இன்ச்சு வந்து நமக்கு இந்த இடத்துல தேவைப்படுமா. ஸோ நான் அதை தான் வந்து இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ 12.5 இன்ச்சு கரெக்டாக நமக்கு வருது. இப்போ இந்த சைடில் பாருங்கள், இந்த ஹூக் பட்டியோட லென்த்து பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு. மேலேருந்து நெக்கு மார்க் பண்ணிட்டேன். அந்த நெக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா இங்கே வருது, இங்கே வருது. இதுலேருந்து நம்ம 1 இன்ச் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம், ஸ்டிச்சிங்காக ஆட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல 2.5 இன்ச்சு அளவுக்கு கிட்டத்தட்ட கிராஸ் மேலே ஏறுது. ஸோ இப்படி நமக்கு ஏறுனா இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி வந்து சரியாக இருக்கும், நம்ம இந்த ப்ளவுஸை வந்து எப்படி கரெக்ஷன் பண்ணுறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நெக் எல்லாமே நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுவோம். ஸோ நெக்கு வந்து இந்த அளவு தான். சரியா? நெக்கெலாம் இந்த அளவு கொடுத்துட்டேன். இதை வந்து நம்ம 1 இன்ச்சு வரைக்கும் 1.5 இன்ச்சு வரைக்கும் ஏற்றிக்கலாம். மற்றபடி 2.5 இன்ச்சுலாங்கிறது ரொம்ப தேவையில்லாத வேலை. ப்ளவுஸோட கப் ஷேப்பே வந்து மேலே ஏறும். சரியா? இந்த டிஸ்டன்ஸ் வந்து இந்த பக்கம் 3.5 இருக்குது. டிசைன் கூட ஓரளவு வச்சுருக்குறாங்க, ரொம்ப நீட்டுன்னு சொல்ல முடியாது, ஓரளவு வச்சுருக்குறாங்க. ஆனால் டிசைன் ப்ளவுஸ் அளவுக்கு நம்ம தைக்க வந்துட்டோம். பட் சின்ன சின்ன பேசிக் மிஸ்டேக்காவது நம்ம பார்க்கணும் இல்லையா? டாட்டோட கேப் பாருங்கள், ஒரு பக்கம் 3.5 இருக்குது, இன்னொரு பக்கம் 2.75 இருக்குது. இந்த ப்ளவுஸை பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க கையில் கிடச்சா ஐயோ பாவம். இப்போ நம்ம வந்து எவ்வளோ வைக்கலாம்னா 3 மட்டும் வச்சுக்கலாம். பொதுவாக 3 இன்ச்சுன்றது மீடியம் இந்த பாடி சைஸ்க்கு வரும். இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 36 இன்ச்சு, 35 இன்ச்சுலேருந்து 36 இன்ச்சுக்குள்ளே வரக்கூடிய பர்சன் தான். ஸோ அவங்களுக்கு இந்த இடம் வந்து 3 இன்ச் மட்டும் கொடுத்தா போதும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த ஃபுல் ஹைட்டை பண்ணிட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம 1 இன்ச் மட்டும் இங்கே மேலே ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு இங்கேருந்து வந்து 3 இன்ச் மட்டும் கொடுத்துக்கலாம். சரியா? கொடுத்து இதில் வந்து நம்ம கர்வ் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு டாட்டோட வித்து நான் ப்ளவுஸில் அளக்கலை, ஏன்னா அதுவும் வந்து வித்தியாசமாக இருந்துடக்கூடாது, நம்மளாக தான் வைக்க போகிறோம். ஸோ ஹைட் வந்து 3 இன்ச்சஸ் வந்து கொடுக்குறேன். ஸ்டிச்சிங்கு சேர்த்து 3 இன்ச்சஸ் கொடுக்குறேன். சரியா? அண்ட் இங்கே சைட்லேயும் அதே மாதிரி இதில் இது வந்து இந்த அளவு வந்து யாருமே ப்ளவுஸில் இருந்த அளவு தான். சரியா? ஆனால் நான் அந்த அளவே வைக்கலை. ஏன்னா இதுவுமே பாருங்கள் இப்படி ஏறி வருது, இப்படி ஏறி வருது. எப்படியெல்லாம் ஏறி வந்துச்சுன்னா ப்ளவுஸ் கண்டிப்பாக அவங்க ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் தந்த பிரகாரம் பண்ணோன்னா நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு ஷேப்பில் வரும், இந்த மாதிரி வரும். பட் ப்ளவுஸ் பயங்கரமாக மேலே ஏறும். அதனால் நானாக வந்து ஒரு கர்வ் போட்டுக்கிறேன். சரியா? அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அதோட ஷேப்புக்கே வந்து வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏகப்பட்ட ஆல்ட்ரேஷன் இருக்கும். அவ்வளோதான். இதை கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக இதோட ஃபிட்டிங் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த ப்ளவுஸை சூப்பராக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸ்லீவ்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ப்ளீட்டர் டைப் கொடுத்துட்டு நெக்குக்கு வந்து பைப்பிங் கேட்டிருந்தாங்க. ஸோ பைப்பிங் வந்து நம்ம கொடுத்தாச்சு. அண்ட் ரோப்புமே இந்த மாதிரி லேயர் லேயராக வந்து கொடுத்தாச்சு. லேயர் லேயராக கொடுக்கும்பொழுது கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய போவாக கொடுங்க. அப்போ வந்து நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் போலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இன்றைக்கி வந்து கஸ்டமரோட ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் கஸ்டமருமே இந்த ப்ளவுஸ் போட்டு பார்த்துட்டு ப்ளவுஸ் சரியாக இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. நான் என்னென்ன ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுபடி நம்ம பண்ணாலே இந்த ப்ளவுஸோட ஃபிட்டிங் வந்து சரியாக வந்துடும். அண்ட் அடுத்ததாக காலர் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். காலர் வந்து ஒரு சுடிதாருக்கு ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ காலர் மட்டும் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். 1.5 இன்ச் அகலம் இருக்கக்கூடிய ஒரு கேன்வாஸ் எடுத்து கிளாத்தோட உள் பக்கத்தில் வச்சு அயன் பண்ணி எடுத்துட்டேன். சரியா? இப்போ ஒரு ஓரம் மட்டும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து மடிச்சடிக்கணும் கேன்வாஸோட அளவுக்கு. கேன்வாஸையும் சேர்த்து மடக்கக்கூடாது, கேன்வாஸ் அளவுக்கு கிளாத்தையும் மடக்கிறேன். சரியா? அண்ட் இது காலர் மட்டும் எப்படி தைக்கணுன்றது தான் சொல்லித்தரேன். எக்ஸாக்டாக மெஷர் பண்ணுறது அதெல்லாம் நான் இதில் காமிக்கலை. இப்போ கீழே இன்னொரு கிளாத் எடுத்துருக்கிறேன். அந்த கிளாத்தோட வெளிப்பக்கமும் நம்ம கீழே வச்சுருக்கோம். இப்போ கேன்வாஸ் வச்சோம் இல்லையா, அந்த கிளாத்தோட வெளிப்பக்கமும் ஒன்றா கீழே அட்டாச் ஆகி இருக்குது. அந்த மாதிரி வச்சுட்டு கேன்வாஸோட ஓரத்துக்கே சுற்றிலும் தையல் போடுறேன். மேல் பக்கம் போடக்கூடாது, மீதி 3 பக்கமுமே வந்து போடணும். அந்த இடத்துல ஒரு கேர்வாக கட் பண்ணி எடுத்திருப்போம் அந்த கார்னர்ஸ் மட்டும். அந்த அளவுக்கு நம்ம தையல் போட்டுட்டு கேன்வாஸ் ஓரமாக தையல் போட்டுட்டு இப்போ கிளாத்தை வந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். சுற்றிலும் மேலே வந்து கரெக்டாக ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு அளவு கம்மியாக விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த கேன்வாஸை வந்து அப்படியே வந்து டேர்ன் பண்ணிக்கலாம். இது வந்து காலர் தைக்கிறதுக்கான ஈஸியான மெத்தடு. ஆல்ரெடி நான் நல்லாவே ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் ஒரு சில டவுட்ஸ் இருக்குது அப்படின்றவங்க இந்த மெத்தடை பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அண்ட் இதில் வந்து பொதுவாகவே வந்து இந்த மாதிரி வந்து எட்ஜ் தையல் போடுவோம். ஆனால் எட்ஜ் தையல் இப்போ போடுறத விட ட்ரெஸ்ஸில் அட்டாச் பண்ணும்பொழுது போட்டோம்னா கரெக்டாக அந்த ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எந்த ட்ரெஸ்ஸில் அட்டாச் பண்ணுறோமோ அதை நான் எடுத்துக்கிறேன். அதோட வெளிப்பக்கத்தில் இந்த கேன்வாஸை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு ஒரு துணியை வந்து விட்டோம் தெரியுமா மேலே, அந்த துணியை வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். தையல் வந்து இந்த அளவுக்கு தான் போடுறேன். சரியா? எந்த அளவுக்கு நம்ம துணியை விட்டோமோ அந்த அளவுக்கு தான் தையல் போடுறேன். அண்ட் கேன்வாஸ் இருக்கக்கூடிய பகுதியும் சேர்த்து வச்சு நம்ம தைக்கக்கூடாது. மேலே நம்ம அரை இன்ச்சு விட்டு தைச்சோம், விட்டு வெட்டணும் பார்த்தீங்களா, அந்த துணியை மட்டும் வச்சு அதே அளவுக்கு தையல் போட்டு எடுக்கிறேன். அண்ட் இது வந்து வெளி பக்கமாக தான் வச்சு தைக்கிறேன். சரியா? இப்போ தான் நம்ம உள் பக்கமாக வந்து திருப்ப போகிறோம். ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம ப்ளவுஸ்லலாம் வி பட்டி ஃபினிஷ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த கரெக்டாக அந்த தையல் போட்ட அளவுக்கு மூடி ஸ்டிச் பண்ணுவோம்ல, சேம் அதே மெத்தடு தான். இப்போ நம்ம அரை இன்ச்சு அளவு தையல் போட்டோம்ல, அந்த தையல் அளவுக்கே என்ன பண்ணுறோம், மறுபடியும் இதை மூடி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா காலர் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நான் இதை வந்து ஓரலாக தான் வந்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அடுத்தடுத்த கிளாஸஸில் உங்களுக்கு தெளிவான கட்டிங் போடுறேன். அடுத்து ஏதாவது கிளாஸஸ் வருது, யூனிஃபார்ம் கோட்ஸ் வந்து ஆர்டர்ஸ் இருக்குது, நான் அதை பண்ணும்போது வேணால் உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து காட்டுறேன். சரியா? இது ஓரலாக பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நல்லா ஸ்டிச் பண்ணுவேன். ஒரு சில ஃபினிஷிங் மிஸ்டேக் அப்படின்றவங்க இதை பாருங்கள். அண்ட் காலர் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணும் பொழுது சென்டரில் இருந்து தான் நான் தையல் போட ஆரம்பிக்கேன். அண்ட் எட்ஜில் இருந்து கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த இடம் வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அண்ட் இந்த இடத்துல கொஞ்சமாக வந்து துணி வந்து தூக்கிட்டு இருக்கும். அதனால் அதையும் வந்து காலருக்குள்ளே நம்ம திணிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தையல் போடுறேன். அண்ட் இப்போ தான் நம்ம வந்து எட்ஜு தையல் போடணும். ஸோ இப்போ வந்து எட்ஜு தையல் போட்டோம்னா கரெக்டான ஒரு ஃபினிஷிங் நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம ஃப்ரண்ட் வரைக்கும் அப்படியே கீழே இறங்கி வரோம். வந்துட்டு நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கே போய் தான் முடிக்கணும். நெக்கோட ரெண்டு ஓரங்கள்லேயும் இந்த இடத்துல ஒரு பிசுறு இருக்கும். அதை நல்லா காலருக்குள்ளே திணிச்சு விட்டுட்டு தான் நம்ம இதை வந்து கண்டினியூ பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிக்கணும். அந்த இடத்துல அப்படியே டேர்ன் பண்ணி ஆரம்பித்த இடத்துக்கே திருப்பி போயிடலாம்.
அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல கெட்டி தையல் போட்டு எடுத்துட்டோன்னா அது வந்து சென்டராக தான் போகும். உங்களுக்கு ரெண்டு எட்ஜஸ்லேயும் நீட்டாக தான் இருக்கும். சரியா? அண்ட் இப்போ வந்து காலர் வந்து சூப்பராக நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். காலரோட உயரம் நான் ஒரு 1.5 இன்ச்சு கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஒரு 1.25 1 இன்ச் அந்த மாதிரினாலும் கொடுத்துக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து நான் அந்த மாதிரி ஓப்பன் வச்சு எடுத்துருக்கிறேன். காலர் வந்து வேறு கலர் கொடுக்கலாம் கான்ட்ராஸ்ட்டாக. பட் பேண்ட்டோட கலருமே பார்த்தீங்கன்னா சேம் இதே ஷேடில் தான் வந்திருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறேன். இதே கலரவே நான் கொடுத்துட்டேன் காலருக்கு. அண்ட் இங்கே வந்து ஓப்பன் வரும், அவ்வளோதான். இப்போ ரெடிமேட் ஸ்லீவ் வாங்குகிறோம் இல்லையா, அதை நம்ம எப்படி கட் பண்ணி அட்டாச் பண்ணலான்றதை பார்க்கலாம். ரெண்டு ஸ்லீவையும் ஆப்போசிட் ஆப்போசிட் டேரெக்ஷனில் வச்சு இந்த மாதிரி 4ஆக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கிறேன். அண்ட் இதோட லென்த் எவ்வளோ தேவையோ அதிலிருந்து ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. கீழே மடிக்கிறதுக்கும் மேலே தைக்கிறதுக்கும். மேலேருந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு லைன் போட்டுக்கிறேன். 3/4 ஸ்லீவ் மார்க் பண்ணுறீங்கன்னா 3 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்பு சுற்றளவு எவ்வளவோ அதை பை 4 பண்ணி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. கை சுற்றளவு 6, தையலுக்கு 1.5 இன்ச்சு விட்டுட்டு இதை இந்த மாதிரி கிராஸாக லைன் போட்டுக்கிறேன். அண்ட் சென்டரில் இருந்து இந்த மாதிரி கிராஸாக ஃபஸ்ட்டு லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதில் கர்வ் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த கர்வும் ரெடிமேட் ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய ஆம்ஹோல் ரவுண்டும் ஒன்றா மேட்ச் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டும் சரியாக இருக்குதா அப்படின்றத செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ட்ரெஸ் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல. அண்ட் லைட்டாக உள்வளைவு நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடிமேடாக வாங்கக்கூடிய அந்த சுடிதாரோட கை இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் வச்சு எப்படி அட்டாச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இந்த பைப்பிங் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு தைக்கணும் அப்படின்னா இந்த ஸ்லீவோட வெளிப்பகுதி மேல் பக்கமாகவே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இதில் வந்து கரெக்டாக ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு இப்படி மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அந்த 1/2 இன்ச் மேலே இந்த சுடிதாரோட இந்த பைப்பிங் ஓரமாக அப்படியே தைக்க வேண்டியதான். சரியா? இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு தைக்கணும். இதுவே இந்த பைப்பிங் வேண்டாம் அப்படின்னா நம்ம நார்மலாக ஸ்லீவ் சுடிதார் ஸ்லீவெல்லாம் நார்மலாக அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, டெய்லர்ஸ் அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அட்டாச் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ எனக்குமே இந்த பைப்பிங் தேவை கிடையாது, அதனால் பைப்பிங்கை விட்டுட்டு தான் இந்த ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஏன் பைப்பிங் இல்லாமல் தைக்கிறேன் அப்படின்னா கஸ்டமர் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால் பைப்பிங் இல்லாமல் தைக்கிறேன். சரியா? அண்ட் இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சைடு ஜாயினை நம்ம கொஞ்சம் பிரித்து விட்டுக்கலாம். பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா அட்டாச் பண்ணோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சைடில் ஓவர்லாக் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப லைட்டாக கட் பண்ணனாலே வந்துடும். அவ்வளோதான்.
இப்போ ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஷோல்டரோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு அதிகமாக தான் இருந்துச்சு. அதனால் அதை கம்மி பண்ணுறதுக்காக கஸ்டமர் வந்து கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி ஸ்லீவை வந்து அட்டாச் பண்ணிடுங்க, நார்மல் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற மாதிரி. அப்போ ஷோல்டரோட அளவும் குறைஞ்சிரும், பைப்பிங்கோட அளவும் பைப்பிங்கும் வெளியில் தெரியாதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ உள் சைடு வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக கையோட சுற்றளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அண்ட் பாடியோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதையும் சேர்த்து கையோடவே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். பாடியோட அளவு எனக்கு கரெக்டாக ஒரு 1 இன்ச் அளவு வந்து ஃபிட் பண்ண வேண்டியிருந்துச்சு. இந்த மாதிரி அம்பர்லா ட்ரெஸ்ஸு ஃபிட் பண்ணும் பொழுது இடுப்பு வரைக்கும் மட்டும்தான் ஃபிட் பண்ணி எடுக்கணும், இடுப்புக்கு கீழே கொண்டு வரக்கூடாது.
அவ்வளோதான், இந்த கஸ்டமருக்குமே ஃபைனலாக வந்து பேக் பண்ணிடலாம். இன்னும் நிறைய நமக்கு ஆர்டர்ஸ் இருக்குது, அதை ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆன்லைன் கிளாஸஸும் எடுக்கிறேன். நீங்கள் அதை பற்றின டீட்டெயில் தெரியணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிச்சி விட்றேன். ஓகேவா? Thank you, bye bye.